கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு மூல நோய்க்கு ரொம்பவே நல்லதுங்க. நல்லா வேக வச்சு நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு சட்டியில் எண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் மசாலா தாங்க சேர்க்கணும். தக்காளி எல்லாம் போட்டு உப்பு போட்டு வதங்கினதுக்கப்புறம் இந்த கருணைக்கிழங்கை பற்றி சொல்லணும்னா எப்படின்னா மூல நோய்க்கு ரொம்பவே நல்லதுங்க. அந்த பிடிக்கருணைன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் விற்கிறாங்க. அதை வாங்கி வந்து நம்ம மசியல் வச்சு சாப்பிடணும் பார்த்துக்கோங்க. வெறும் வந்து மசியல் தெரியும் உங்களுக்கு, வெங்காயம் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி வைப்பாங்க. அது ரொம்பவே மூல நோய்க்கு ரொம்பவே நல்லது. அது இந்த பஸ் கண்ட்ரக்டரு, டிரைவர்ஸு, பொதுவாகவே ஜென்ஸுக்கு வந்து இந்த வெளியில் போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த கட்டட தொழிலாளிகள் நிறைய பேருக்கு வந்து அந்த ஃபைல்ஸ் வந்து அந்த சூட்டுகளால் வரும். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கருணக்கிழம்புல குழம்பு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணுங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ நான் இறக்க போகையில் பார்த்துக்கோங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை தான் தூவி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே மிதமான தீயில வச்சு எடுத்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த குழம்பு வந்து மொதல் நாள் சாப்பிட்றத காட்டிலும் மறுநாள் பழசு பட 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 அந்த எண்ணெய் மேலே வந்து மிதக்குங்க. அப்படியே சுடுசோத்துல போட்டு வச்சு ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டா வேறு வெஞ்சனமே தேவையில்லை, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாருங்கள் எப்படி மின்னுதுண்டு.